ஒரு கஷ்டமா இருக்கும்ல. ஏ சரி சரி சரி, நீ எதுவுமே நான் பேசவே மாட்டேன்.
Welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஷர்மா வச்சு ஒரு சின்ன prank video தான் பண்ண போகிறோம். தம்பியை வந்து கேமரா செட் பண்ண கீழே அமுச்சிட்டேன். ஏன்னா என்னோடய ஒய்ஃப் வந்து வீட்லேயே இருக்கா, தம்பி வீட்லேயே இருக்கா. நான் போய் செட் பண்ண கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ஆஃப் ட்ராயரும் ஒரு டிஷர்ட்டும் கொண்டு வர சொல்லியிருக்கேன். அதே மாதிரி மெடிக்கலில் போயிட்டு அந்த பேண்டேஜு, ஃபேக் பிளட்டு எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அவளை வச்சு பண்ண போகிறோம். அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
ஒரு சொட்டு கடலும் நீ, ஒரு பொட்டு.
ஏ ராஜா, என்னடா ஆச்சு? டேய் என்னாச்சு? கட்டெல்லாம் போட்டிருக்க ராஜா, எங்க போய் விழுந்த? என்னாச்சு ராஜா?
கதவு சாத்துடி.
என்னடா ஆச்சு ராஜா? எங்க போய் விழுந்த? இவ்வளோ அடிபட்டிருக்கு. அச்சோ, அப்பா எங்க போய் விழுந்தாரு?
கீழே விழுந்தண்டி.
எங்கிருந்து விழுந்த?
நான் வண்டியில் போயிட்டு இருந்தேன், நாய் குறுக்கெல்லாம் வந்துருச்சு.
என்ன ராஜா சொல்ற? கையெல்லாம் இப்படி அடிபட்டிருக்கு. எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணல.
ஆறு தையல் போட்டிருக்காங்க.
ஐயோ, இங்க பாரு.
நாளைக்கு எப்படி தான் வண்டி ஓட்ட போகிறதுனே தெரியாது.
ஏன் ராஜா இப்படி பண்ற? நீயாவது மெதுவா போயிருக்கலாம்ல.
என்ன பண்ணுறது, எல்லாம் இருக்கிறது தான். நான் மெதுவாக தான் போனேன்.
நீ பாத்துடா. எந்த இடத்துல ஆச்சு?
ஆ
எந்த இடத்துல ஆச்சு? ஐயோ பெரிய அடி. என்ன ராஜா ரத்தம் ஒழுகுது? இன்னும் ரத்தம் இருக்கு.
ஒழுகுல
நல்லா போடலையா? எனக்கு ஃபோனே பண்ணல.
அதுக்குள்ளே பசங்க வந்துட்டாங்க. ஃபோனு வேற விழுந்து உடஞ்சிருச்சு.
ஃபோன் போனா போய் தொலையுது. நல்ல வேளை கையோட போச்சு. இங்க பாரு, சரைச்சிருச்சு ஃபுல்லா.
அது எங்க இருக்கு கைக்கால?
ஏன்டா ராஜா எப்போ விழுந்த? இப்ப நடந்ததா?
6 மணி இருக்கும்.
ஐயோ ஏன்டா ராஜா இப்படி எல்லாம் பண்ற?
ஆ
நீ பார்த்தாவது போயிருக்கலடா ராஜா.
என் நாய் குறுக்கால வந்துருச்சு. நான் என்னடி பண்ணுறது?
ஏதாவது ஒண்ணா நாங்க என்ன ராஜா பண்றது? நீ அசால்ட்டா வந்து உட்கார, ஒரு ஃபோனும் பண்ணல.
நாய் குறுக்கால வந்துருச்சு, நான் என்ன பண்ண முடியும்?
நாய் குறுக்கால வந்துச்சுன்னா நீ பார்த்து மெதுவா. இப்ப நம்ம நேரமே கெட்டு கிடக்கு. இப்பதான் அவனுக்கு உடம்பு சரியாச்சு.
இப்போ எதுக்கு நீ ஃபீல் பண்ணுற? ஒன்றும் இல்லை, சின்ன அடிதான்.
சின்ன அடிங்கிறீங்க பாரு, இங்க இத்தனை இவ்வளோ பெருசு ரத்தம் வேற ஒழுகுதேடா. ஏதாவது ஆயில்மெண்ட் கொடுத்தாங்களா? ஆஸ்பத்திரிக்கு போனேல?
ஆயில்மெண்ட் தாண்டி போட்டிருக்கேன், கீழே இருக்கு வண்டியில், எடுத்துட்டு வரணும்.
நீயே மேலே ஏறி வந்தியா?
ஆமாம்,
ஒரு ஃபோனாவது பண்ணிருக்கலாம். இங்க பாரு எவ்வளோ பெரிய காயம்னு.
இல்லை ஃப்ரெண்ட்ஸு கொண்டு வந்து விட்டு போனாங்க. கீழே வண்டி எல்லாமே நிற்கிது.
அங்க பாரு.
அங்கே பார்த்து பார்த்து என்ன பண்ணுறது? ஏ அழுகாதடி, சின்ன காயம் தாண்டி. ஏ அழுகாதடி. சிச்சு அம்மா அழுக வேண்டாம்னு சொல்லு சிச்சு, வா சிச்சு,
இங்க பாரு சுச்சு, அப்பா புண்ணாயிருச்சு சுச்சு.
அழுக வேண்டாம்னு சொல்லு. என்னப்பா ஆச்சு அப்பாக்கு?
ஏன் ராஜா இப்படிலாம் பண்ற? நாளைக்கு பாரு நம்ம பொழைப்பே இது நம்ம நேரமே கெட்டு கிடக்கு. எங்க போன வண்டியில?
இப்போ நான் விழுந்ததெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லை, பொழப்பு தான் முக்கியம். எங்கே போய் செத்தாலும் பிரச்சனை இல்லை, உனக்கு இந்த பொழப்பு தான் முக்கியம்.
நான் அப்படி சொல்லல.
நான் விழுந்து செத்துருந்தனா கூட நீ சந்தோஷமா இருந்திருப்ப. உனக்கு பொழப்பு தான் முக்கியம். காசு காசு காசு.
ஏன் நான் அந்த அர்த்தத்துல சொல்லல ராஜா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலடா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. நீ ஆட்டோ தானே ஓட்டிட்டு இருந்த, வண்டி எடுத்துட்டு எங்க போனேன்னு கேக்குறேன்.
ஏன் ஆட்டோ ஓட்டினா வண்டி ஓட்ட தெரியாதா எனக்கு?
எதுக்குடா டென்ஷன் ஆகுற? நான் நல்லா தானே கேட்குறேன். ஒரு இதுனா நாங்கள் பதற தானே செய்வோம், பதட்டத்தில் கேட்க தானே செய்வேன். நம்ம இழுச்சாயம்மா பார்க்குதா என்னன்னே தெரியல. ஏன் தான் இப்படி இப்போ நமக்கு மட்டும் நடக்குதோ? எப்படி வலிக்கும்?
கொஞ்சம் தண்ணி குடு.
இது எழுத விழுந்து கிடக்கு
விழுந்து கிடக்குன்னு ஊற்றிட்டு அப்படியே கொண்டு வர. எனக்கு இந்த தண்ணி வேணும், கொஞ்சம் கூலிங் தண்ணி இருந்தால் கூட.
ராஜா. கூலிங் எல்லாம் குடிக்க கூடாது ராஜா, தலைவலி வந்துடும் ராஜா.
ஏ ப்ளீஸ் டி. ஏ எனக்கு உடம்பெல்லாம் சூடாக இருக்குடி விழுந்ததில், ப்ளீஸ் டி. கையை தூக்கவே முடியல இதுக்கு மேலே.
ஆல்ரெடி உனக்கு ஒத்த தலைவலி இருக்கு ராஜா.
கொஞ்சம் மட்டும் கூலிங் தண்ணி கொடு ப்ளீஸ்.
ஏன் தான் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதோ? சே, நல்ல வேலைக்கு இதோட போச்சு. ஏதாவது இதை விட பெருசா ஆயிருந்தா நம்ம எங்க போய் என்ன பண்றது? நல்ல வேலைக்கு இதோட போச்சு. ஏதாவது பெருசா ஆயிருந்தா சொல்லு, யார் இருக்கா? ஏதாவது ஒன்று நான் என்ன பண்ண முடியும்?
தண்ணி கொஞ்சம் கூட, ஒரு சொட்டு கொடுக்குற தண்ணி கூட வாடி கஞ்சம் பிடிச்சி வைப்ப.
போதுமா?
நான்
மாத்திரை மருந்தெல்லாம் ஏதாவது கொடுத்தாங்களா? பெயின் கில்லர் என்ன வலிக்குதா?
இல்லை கீழே வண்டியில் இருக்குடி, போய் எடுத்துட்டு வரணும். அப்புறமா போய் எடுத்துட்டு வா.
சரி, நல்ல வேலைக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் இதோட போச்சு. இதுக்கு மேலே ஏதாவது ஒன்றுனா,
கொஞ்சம் வாய் தொடச்சு விட.
இதுக்கு மேலே ஏதாவது ஒன்றா என்ன ராஜா பண்ணியிருக்கிறது? அப்படியே சரிச்சு விட்டுருச்சா? எப்படி விழுந்து? ஒரு சைடாக விழுந்துட்டியா? அந்த பக்கம் விழுந்திருக்க. நல்ல வேலைக்கு,
இந்த இடத்துலயே அடி,
நல்ல வேலைக்கு நாய் வந்ததோட சரி. நம்ம இதுக்கு விட மேலே
இது கீழெல்லாம் அடி இல்லை, இங்கே மண்டையில் கூட லைட்டாக தான் அடி.
லைட்டாக அடிங்கிற அத்தச்சோடு இருக்கு.
ஏ மண்டையில் அடிபட்டாவே ரத்தம் வரத்தான் செய்யும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கை மட்டும்தான் இப்போ தூக்க முடியல, மற்றபடி எல்லாம் ஓகே. இங்கே கொஞ்சம் சரிச்சிருச்சு இதுக்கிட்ட.
ஐயோ ஏன்டா ராஜா,
அது சாறு காயம்தான். ஆனால் நல்ல வேளை கால் தப்பிச்சதெல்லாம். காலு இந்த இது மேலே போட்டேன்.
நல்ல வேலைக்கு இதோட போச்சே, அது வரைக்கும் பரவாயில்ல. இங்க பாரு, இங்க பாரு, விரலெல்லாம் காயம், நல்லா சரிச்சிருச்சு, நல்லா மண் ரோட்டில் விழுந்திருக்கு.
கொஞ்சம் தொடாது தொடாது.
நல்ல வேலைக்கு இதோட போச்சு. காலு கையே போயிருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் கிட்ட பணமாக இருக்குது தூக்கிட்டு ஓடுறக்கு. ஏதாவது ஒன்றா எங்கே போய் பார்க்கறது?
நான் என்னடி வேகமாடி போவேன்? நான் போகிறதே 20 30ல்.
நான் உன்னை குத்த சொல்லலை, உன்னை குத்த சொல்லலைடா.
நான் இது வரைக்கும் வண்டியில் ஆக்சிலேட்டர் இப்படி கூட முறுக்குனது இல்லை.
இப்படி இருக்கே, கம்முன்னு இருந்துரு ராஜா. அடிபட்டிருக்குன்னு கம்முன்னு இருக்கேன்.
வலிக்கு சர்மா.
பேகை போகும்போதெல்லாம் சொல்லுவேன், மெதுவா போ மெதுவா போ. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நமக்கு பையன் இருக்கான்,
நான் என்னைக்காவது 30க்கு மேலே ஓட்டி இருக்கிறேன்னா இந்த ஜீரோ முள்ளு இப்படி கூட தாண்ட மாட்டேன்.
நீ கம்முன்னு இரு, கம்முன்னு இருந்துரு ராஜா. பையன் பார்க்குறான், நம்ம பையனை. உனக்கு நீ தான் ரோல் பாரு, எப்படி பதறான், அப்பாவுக்கு என்னாச்சுன்னு
எங்கே பதறான்? இதுக்கு பேர்
பார்த்து ராஜா.
இதுக்கு பேர் பதட்டமா? இங்க இதுக்கு பேர் பதட்டமா?
அவன் குழந்தை, அவனுக்கு தெரியாதான வந்தோடனே கேட்டான்ல,
என்ன சாமி கேட்ட?
அப்பாவுக்கு என்ன சாமியாச்சு? நல்ல வேலைக்கு இதோட போய் தொலைஞ்சது. உங்க அம்மாவுக்கு சொன்னியா?
என் அம்மாக்கெல்லாம் சொல்லாத, பயந்துருவாங்க.
பயந்துருவாங்க, சொல்ல வேண்டாம். அவனை சொல்லினாலும் திட்டுவாங்க, பாவம் அவங்க ஒரு பக்கம் அழுவாங்க.
இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை? எதுக்குடி இப்படி புலம்பிட்டு இருக்கேன்? நீ டென்ஷன் பண்ணிட்டு. நானே வழியில உட்காந்துருக்கேன்.
எதுவும் டென்ஷன் ஆகாத, நான் ஒன்றும் சொல்ல ராஜா. பதட்டம் இருக்கும்ல. நீயே போய் ஆஸ்பத்திரிக்கு பசங்க வந்தாங்களா? நீயே போயிட்டியா?
பசங்க வந்தாங்க.
ஐயோ கடவுளே.
எரியுது. நைட் எப்படி தூங்க போறேன்னு தெரியல.
ஊசி போட்டாங்களா சாமி? எந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன்?
ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஜிஹெச்.
ஸோ கடவுளே, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நானாவது வந்திருப்பேன் பையனை தூக்கிட்டு.
நீ வந்து என்ன நொட்டவா போற? வந்திருப்பேன் வந்திருப்பேன்னு போனே இல்லைங்கிற, வந்திருப்பேன் வந்திருப்பேங்கிற
எதுக்குடா டென்ஷன் ஆகுற?
லூஸ் மாதிரி பேசிட்டு
நான் உன்னை டென்ஷன் ஏத்தல
இருக்கிற வழியில நீ வேற வெடி மயிர் ஏத்திட்டு இருக்க.
நான் உன்னை அதுக்கு ஒன்றும் சொல்லலை ராஜா. இப்போ விழுந்துட்டு ஏதோ ஒன்றா உடனே கூப்பிட்டாதானே எங்களுக்கு தெரியும்.
ஏதாவது ஒன்னா மயிரா புடுங்க முடியும்.
ஏன் போற? உட்காரு. எங்கே போற? என்ன வேணும் சொல்லு, நான் தரேன். என்ன வேணும்? என்ன வேணும்?
ஒன்றும் வேண்டாம் உங்ககிட்ட, உன் கையில வாங்கி.
எதுக்குடா டென்ஷன் ஆகுற?
அப்புறம் அடிபட்டு வந்திருக்கேன், போட்டு புலம்பி தொலைகிற.
நான் உன்னை சரி, நான் புலம்பல, நான் ஒன்றுமே சொல்ல, நான் புலம்பல, ஒன்றுமே சொல்ல. கஷ்டமா இருந்தா அதை தானே சொல்லுவாங்க.
நீ பேசாம இர்றி
ஏதாவது ஒன்றா.
சர்மா, பேசாம இருந்துட்டு பேசுனீங்கன்னா சண்டை தான் வரும்.
சரி, நான் பேசுறேன் ராஜா.
சாப்பிடு, இட்லி போட்டு வரவா?
இப்பதான் பேசாதான் நான் உன்னைய.
அப்புறம் சாப்பிடுன்னு தானே சொல்றேன்.
சர்மா பேசாத சர்மா, பேசுனீங்கன்னா தேவையில்லாம பிரச்சனையாயிரும். உன்னை அடிக்க கூட முடியாது என்னால். நீ தான் சாம்பு விட்டுருப்பியோ ஒரு வேளை.
ஆமா, நான் தான். நான் போய் விடுவேனா ராஜா? என் சாப்ப பழிக்குங்கிற.
உன் வாய் வச்சாவே பழிக்கத்தான் செய்யும். மொகரைய பாரு.
எனக்கு ஏதாவது ஆயிருந்தா கூட மனசு ஆறி இருக்கு எனக்கு.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
ஏய், அப்படிலாம் பண்ணாத, நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன்.
என்ன பிரச்சனை? வெறியத்தான் போ. இப்ப எதுக்குடி ஒப்பாரி வச்சுட்டு இருக்க? ஏய், இப்ப எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க? ஏய், இப்ப எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க? இப்ப எதுக்கு சர்மா ஒப்பாரி வச்சுட்டு இருக்க? இப்ப எதுக்கு ஒப்பாரி வச்சுட்டு இருக்க? போடி இடிச்சிருவாங்கிட்டு.
அப்புறம் நான் வாய் வச்சங்காட்டி இப்படி ஆயிருக்குன்னு சொல்ற.
ஆமா, நீ வாய் வச்சங்காட்டி தான் இந்த கர்மம்.
நீ நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைப்பேன்.
சும்மா வெறியேத்தாத.
காலத்துக்கு ஒன்று நான் தான் பார்ப்பேன். நான் பிச்சை எடுத்தாவது நான் பார்ப்பேன். என்னை போய் அப்படி சொல்ற, ஒரு கஷ்டமா இருக்கும்ல. ஏ சரி சரி சரி, நீ எதுவுமே நான் பேசவே மாட்டேன், நான் பேசவே மாட்டேன்.
போயிரு.
உனக்கு தான் ராஜா வலிக்கும். ஏன் ராஜா உனக்கு புரிய மாட்டேங்குது?
ஏன் எதுக்குடி அழு? ஏய் ஏய் எருமை, ஏய் ஏன் அழுகாத? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அழுகாத, அழுகாத. இங்க பாரு, ஒண்ணு இல்லை, சாஸ், டொமேட்டோ சாஸ்.
ஏன் போய்
இங்க பாரு, டொமேட்டோ சாஸ்.
இங்க
அங்க பாரு.
போடா.
சரி, சரி, சரி. அங்க அழுகாத.
அப்புறம் நான் வாய் வச்சங்காட்டின்னு சொல்ற.
சும்மா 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 அழுகாத. இங்க ஒரு இது உருகி பாரு ஒண்ணு.
இப்படி எல்லாம் சொல்லுவாங்களா? பொய் தான் பாரு.
சும்மா குங்குமம்.
ஏன்டா ராஜா எங்க நான் உண்மையாலுமே நம்பிட்டேன். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஒரே ஒரு நிமிஷம்.
சர்ம தர்ஷினி அவர்களே, நம்மளோட prank எப்படி இருந்துச்சு? இன்னும் அழுகிறது டிபார்ட்ல.
பாருங்களேன் எப்படியெல்லாம் செட் பண்ணியிருக்கானே. இப்படிலாம் பண்ணக்கூடாது உடம்பு ரீதியாக. அம்மா தாயே, அதெல்லாம் தப்பு. உடம்பு ரீதியாக எந்த தப்பும் பண்ணக்கூடாது ராஜா. பாருங்க, மயிர் மாதிரி இருந்துச்சு பிராங்க்கு. பாருங்களேன், இதெல்லாம் செட் பண்ணியிருக்கான். நம்ம மனசு இதில் நான் வாய் வச்சான், உண்மையினே நம்பிட்டேன்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, அழுந்துட்டா பாவம் பாவம் அழுக வச்சிட்டேன்.
இதை போய் பிராங்க்குன்னு சொல்லிட்டான்.
சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க.
டங்குன்னு அடிச்சிருங்க. பாய்.
பை.